ஸ்ரீ மணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் ஜோதிட அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்றாவது பயிற்சியான ராகு கேதுக்களின் பயிற்சியை பற்றி முழுமையா பார்க்க இருக்கிறோம் இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும் அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுறாங்க இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டேரக்ஷனில் தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும் ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதா நம்ம தெரிஞ்சுக்கலாம் ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார் ராகு உலக போகங்களில் அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செஞ்சு செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கொடுக்கிறவரு தான் ராகு கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்குறவர் தான் கேது பகவான் இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார் அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார் இப்ப இவங்களை தாண்டி பெரிய மிக பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையாக இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையாக நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிப்படுத்த தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள் இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக இப்ப பார்க்க இருக்கிறோம் சிம்மம் ராசி சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு முதல்ல சிம்ம ராசி அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க நீங்க காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி அதே போல் தனித்து இயங்கக்கூடிய ராசி தனி துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தன்னகத்தை கொண்டவர்கள் செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன் அப்படின்னாக்க சிம்ம அன்பர்கள் தான் தன்னை சுயமாவே மோட்டிவேட் பண்ணிக்கிறது எதுலையும் பாசிட்டிவாக தன்னை வச்சுக்கிறது எந்த சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னோட திறமைகளை வெளிப்படுத்துறது துணிச்சல் தைரியத்தை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறதுல ரொம்ப சக்தி வாய்ந்தவர்கள் அப்படிப்பட்ட உங்களுக்கு ராகு கேது ரொம்ப சாதகமா இருக்கா அப்படின்னா கேது வந்து ராசிக்கே வந்துட்டாருங்க ராசிக்கே வந்துட்டார் ராசியிலே கேது அமர்ந்திருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்துட்டார் இப்ப ஒண்ணு ஏழில் அமர்ந்திருக்கிறது நல்லதா இரண்டுமே வந்து சுபஸ்தானங்கள் அமர்ந்திருக்கிறது நல்லது செய்யுமா அப்படின்னு பாக்கையில ஏற்கனவே கடந்த காலத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தார் கண்டக சனி பாதிப்புல இருந்தீங்க இப்போ என்ன நடந்து போச்சுன்னா அஷ்டம சனி பாதிப்பாகி போச்சு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்ப அது சனி பகவானால ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப மனம் சார்ந்த உடல் சார்ந்த பாதிப்பு அப்படிங்கிறது சனி பகவானால உறுதியாக நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்களை சந்திக்க போறோம் அப்படிங்கிறது இருக்குது அடுத்து ராகு கேது பார்க்க போறோம் ராகு என்ன பண்ணிட்டாரு ஏழாம் இடத்துல கேது ல ராசிலே இருந்து நேருக்கு நேராக பார்க்கறாங்க அப்போ இந்த பார்வை ஏதாவது எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த ராசியிலே ஜென்ம ராசியிலே கேது வந்து அமர்ந்தாலே என்ன நடக்கும்னா தன்னோட மனதில் தனக்கு பார்த்திங்கனாக்க ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும் சுபமாக இருக்கையில் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டங்கள் ஏற்படும் சித்தர்கள் வழிபாட்டு தலங்களுக்கு ஞானிகள் வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு வர்றது ஆசீர்வாதம் பெறுறது ஆமா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உருவாகும் மனசுல அடிக்கடி கோவில் குளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆத்ம ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆழ்ந்த சிந்தனைகள் ஆமா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து போகும் அது அது வந்து நல்ல நிலை இதே என்ன சில பேருக்கு சூழ்நிலை சரியில்லாமல் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது சரியில்லை அப்படின்னா மனம் குழப்பமடையும் ஆமாம் புத்தி பேதளிக்கும் ஆமாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிறது தெரியாது தடுமாற்றம் ஏற்படும் அதே போல் அம்மா வர்க்கங்கள் சார்ந்து பாட்டியார் வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனஸ்தாபங்கள் இருக்கும் மனக்குறைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா மாமனார் தாய் மாமன் வர்க்கத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எதை உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியத்தில் கண்ணு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு அப்போ ஜென்மத்தில் கேது இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஆன்மீகத்தை அறமாக கையில் எடுத்துக்கணும் அப்படின்னா என்னன்னா இறை தொடர்பில் இருந்தீங்க அப்படின்னா ஜென்மம் கேது அப்படிங்கிறது பெரும்பாலும் பெரிய பாதிப்பை கொடுக்கிறாரு ஆத்ம ஞானத்தையும் அறிவு ஞானத்தையும் கொடுக்கும் பொருளாதாரத்துக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை இவர் உள்நிலையில் தான் நமக்கு வேலை செய்வார் மன இருக்கத்த உடல் இருக்கத்த கொஞ்சம் சரி செஞ்சுக்கிறதுக்கு ரிலாக்சேஷன் அப்ப என்னன்னா யோகா மெடிடேஷன் போன்ற விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்மராசி அன்பர்கள் அப்படியே ராகு பகவானுக்கு வருவோம் ராகு போகக்காரகர் கொடுத்து கெடுப்பவர் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார் அவர் ஸ்தான பலம் பெற்றது எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மனைவி களத்துற ஸ்தானம் அதே நேரத்தில் கூட்டு தொழில்கள் ஸ்தானம் அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட அமைப்புகள் உள்ள ஸ்தானம் போட்டியாளர்களை சந்திக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிப்பட்ட இடத்துல போய் அமர்ந்துட்டார் இதுல ஒரே ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிக்கலாம் போட்டியாளர்களை ஜெயிக்கலாம் ஏன்னா ராகுவோட வலிமையானவர் யாரும் இல்லை எல்லா கிரகத்தையும் கூட கூடுதல் வலிமை ராகுக்கு இருக்கு அதை விட கூடுதல் வலிமை கேதுக்கு இருக்கு அப்ப ராகுவோட வலிமை போட்டி பந்தயங்கள்ல சூப்பராக ஜெயிக்கலாம் போட்டியாளர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு ஆனா நண்பர்கள் நிலையும் கணவன் மனைவி நிலைகள் கூட்டு தொழில்கள் சம்பந்தப்பட்ட நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் கூட்டு தொழில்கள்ல கூட ஒரு நல்லது ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் தொழில் சார்ந்த காரகத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனா உறவுசுகள் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு சிம்மராசி அன்பர்கள் அப்ப கனவு மனைவி ஒற்றுமை குறைபாடு ஏற்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்ப ராகு வந்தார்னா என்ன நடக்கும் சந்தேகத்தை அதிகமாக கொடுப்பாரு சந்தேக புத்தியை கொடுப்பாரு சந்தேகம் ஏற்படும் சங்கடத்தில் வந்து முடியும் அடுத்து நண்பர்கள் மத்தியில வாக்குவாதம் செய்ய செல்வார் தீய பழக்க வழக்கங்களுக்கு தன்னை ஆட்படுத்துவார் மது மாது பிரியர்களாக தன்னை மாற்றி விட்டுருவார் இதே சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சட்டத்துக்கு புறம்பான தொழில்களை கூட செய்ய வச்சிருவார் கூட்டணியாக அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தண்டனையை கொடுக்குறது மாதிரி கொண்டு வந்துடுவார் அப்போ சிம்மராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இது தாங்க ரியலாக உள்ள ஒரிஜினல் ப்ரிடிக்ஷன் இப்படி தான் இருக்குது ஆனால் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் என்ன மாதிரி ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் கோச்சார பலன் அப்படிங்கிறது இப்படி இருக்கு இந்த கிரக கிரகப்பயிற்சி அப்படிங்கிறதும் இப்படி இருக்குது ஆனா பிறப்பு ஜாதகத்துல என்ன மாதிரி முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் என்ன முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா ஸ்தான பலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும் பிறப்பு ஜாதகத்தில் சிறப்பு ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்னாம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு யோக பலன்களை யோக பலன்களை கொடுக்கும் மற்ற இடங்கள்ல அமர்ந்திருக்கு அனுபவிக்கிறது மாதிரி இருக்கும் நல்வினை தீவினை அப்படிங்கிறது அந்தந்த ஸ்தான பலத்தை பொறுத்து இருக்குது ராகு கேதுக்களுக்கு தனி வீடு கிடையாது அமர்ந்த இடத்தோட முழு இடத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிக்குவாங்க அந்த இடத்துக்கான பலவீனத்தை கொடுப்பாங்க அந்த ஸ்தானத்திற்கான பலவீனம் ஒரு குறிப்பாக ஐந்தாம் இடம் அப்படின்னா குலதெய்வத்துல ஒரு பல்வேறு பிரச்சனை இருக்கும் சண்டை சச்சரவு இருக்கும் கோயில் பிரச்சனை அடுத்து குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மன நெருடல் எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும் மன தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும் ஆமா சில பேருக்கு ஆசைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதுக்கான வழிகள் இருக்காது இப்படி பல்வேறு விதமான சங்கடங்களை கொடுத்துருவார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்போ பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதோட தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அதே போல் சர்ப்ப தோஷம் இருக்கா அப்போ ஒரு ராகு கேதுக்குள்ளே அனைத்து கிரகங்களும் அடைப்பட்டுருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும் அந்த மாதிரி இருக்க காலதர்ப இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிதான் நீங்கள் உச்சம் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய சாதனையோ பொருளாதார முன்னேற்றமோ அல்லது உடல் நிலையில் மனநிலையில் பெரிய முன்னேற்றமோ நம்ம வாழ்க்கையில திருப்பங்களோ மாற்றங்களோ ஏற்படுறாரு அப்படியே இருக்கிற நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கே படாத பாடுபடுறது மாதிரி இருக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்குது எல்லாமே நல்லா தான் இருக்குது கேட்குறது இதில் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத மறுபடியும் ரிப்பீட்டடாக புரியலைனா கேட்டுருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பிறப்பு ஜாதகம் சம்பந்தப்பட்ட பிறப்பு ஜாதகம் தொடர்பான ராகு கேதுக்களின் நிலை கர்மவினை பலன்கள்லாம் எப்படி இருக்குது அவங்களால் ஆதாயம் இருக்கா இல்லை நஷ்டம் இருக்கா நல்வினை நிறையா இருக்கா தீவினை நிறையா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பற்றிய விவரமும் ஜாதக உங்களோட லக்கண அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்க பார்த்து கொள்ளலாம் தெளிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கலாம் அடுத்து பாருங்க இந்த ராகு கேது அப்படிங்கிறது சாதாரணவங்க இல்லை ஏன்னா கிரகணங்கள் அப்படிங்கிறதே இவங்கள முன்னிட்டு தான் வருது எப்படின்னா கிரகணங்கள் அப்படி சூரியன் சந்திரனை இந்த கிரகங்கள் சந்திக்கையில் பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா கிரகணங்கள் அப்படிங்கிறது ஒரு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படுது கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருமே ஏழுக்கு ஏழாக தான் சமசப்தமாக தான் செயல்படுவாங்க இவங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான வரையும் இவங்க இருக்கிற அந்த ஒன்றை வருட காலத்தில் இவங்க வந்த நோக்கத்தை முழுமையாக நிறைவேற்றிடுவாங்க ரொம்ப சிறப்பாக முழுமையாக நிறைவேற்றிடுவாங்க அந்த வகையில் இருக்குது இப்போ சிம்மராசி என்பியர்கள் பொறுத்த வகையில் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது அப்போ ராகு கேது பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பயிற்சி காலத்தில் உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்கணம் அடிப்படையில் பரிகாரம் அப்படிங்கிறது செஞ்சுக்கிறதும் தொடர் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் வெள்ளிக்கிழமையில் துர்க்கையம்மன் வழிபாடும் திங்கக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமைகளும் தொடர்ச்சியாக செஞ்சு உங்களுக்கான சிரமங்களும் தொல்லைகளும் உங்களை விட்டு இருக்கும் கூடுமான வரை ஆன்மீக பயணத்துல கொஞ்சம் மனதை ஈடுபடுத்துங்க மனம் ஆரோக்கியமடையும் அதனால் உடலும் ஆரோக்கியமடையும் உணர்வுகள் மாறும் அதனால வெளியில இருக்க சூழ்நிலைகளில் நல்லது ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்